வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சென்னையில் வந்து மயிலாப்பூர் பகுதியில் வந்து கம்பீரமாக வந்து அமைக்கப்பட்டுள்ள இந்த கபாலீஸ்வரர் கோயில் வந்து சென்னை நகரின் முக்கியமான ஆன்மீக தலங்களில் வந்து ஒன்றாக இருக்கிறது. கோவிலில் உள்ள சிவலிங்கம் வந்து சுயம்புலிங்கம் என்றும் கூறப்படுகிறது. இந்த தலத்தில் வந்து நான்கு வேதங்களும் வழிபடுவதால் தான் இந்த கோயில் வந்து வேதபுரி என்று அழைக்கப்படுகிறதாம். முனிவர் வந்து சுக்ராச்சாரியார் வந்து சிவபெருமானிடம் தனது கண் பார்வையை மீண்டும் பெறுவதற்காக இந்த இடத்துல வந்து பிரார்த்தனை செய்ததால் தான் மத தலத்திற்கு வழங்கப்பட்ட மற்றொரு பேர் தான் வந்து சுக்ரபுரி அப்படின்னு சொல்லப்படுகிறது. கபாலீஸ்வரர் என்ற சொல் வந்து தலை என்று பொருள்படுமாம். கபாலம் மற்றும் வந்து சிவன் என்று பொருள்படுமாம். ஈஸ்வரர் ஆகிய வந்து இரண்டு சொற்களின் வந்து கலவையாகவும் இருக்கிறதாம். கோவிலின் வந்து பிரமிக்க வைக்கக்கூடிய கட்டிடக்கலை ஒவ்வொரு பார்வையாளர்களுக்கும் ஒரு ஆச்சரியத்தை வந்து அளிக்கிறது. அவர்கள் முப்பத்தி ஏழு மீட்டர் உயரமான கோபுரம் வழியாக புனித சந்நிதிக்குள்ள வந்து நுழைகிறார்கள். கிழக்கு மற்றும் மேற்கில் உள்ள கோபுரங்கள் எண்ணற்ற ஒரு அழகான ஒரு புராண உருவங்களால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதாம். கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து கற்பகாம்பாள் வந்து வடிவில் வந்து காட்சி அளிக்கக்கூடிய சிவபெருமானின் மனைவி பார்வதியையும் வந்து வழிபடுகிறார்களாம். அதாவது கற்பகாம்பாள் வந்து தேவியின் முன் வந்து சிங்கத்தின் உருவம் வந்து அமைந்திருக்கிறதாம். புனித ஞான சம்பந்தரின் வந்து சிலை கோயிலின் வந்து நுழைவாயில வந்து காணப்படுகிறதாம். அறுபத்தி மூன்று சைவ துறவிகள் வந்து அல்லது நாயன்மார்களின் வந்து வெண்கல சிற்பங்கள் இங்குள்ள மற்ற ஒரு குறிப்பிடத்தக்க காட்சிகளாகவும் இருக்கிறதாம். அது மட்டுமில்லாமல் புனித சம்பந்தர் மற்றும் புனித அப்பர் என்ற புகழ்பெற்ற சைவ துறவிகளின் தேவாரம் வந்து பாடல்கள்ல இந்த கோவில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளதாம். சென்னையில வந்து பழமையான மரங்கள்ல ஒன்றாக நம்பப்படக்கூடிய புனித புன்னை மரமும் இங்கு காணப்படுகிறதாம். நடன விநாயகர் அல்லது வந்து நடனமாடும் விநாயகராக காட்சியளிக்கக்கூடிய விநாயக பெருமானும் சிங்காரவேலனாக காட்சியளிக்கக்கூடிய முருகப்பெருமானின் சிலைகளும் வந்து இந்த கோயிலின் அழகை கூட்டுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து கபாலீஸ்வரர் கோயிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.